கணமொழி கொள்குறி வகை வினாக்கள் பயிற்சி. Set theory objective type questions exercise. 15வது வினா, கீழ்காண்பவற்றில் எது சரி? இங்கே 4 கணக்குகள் கொடுக்கப்பட்டு இதுல எது சரின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸாம்பிளோட செய்யணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். யூனிவர்சல் செட் 1, 2, 3, 4, 5, 6, 7 மற்றும் 8. கணம் ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள் 1, 2, 3, 4. கணம் பியில் இருக்க உறுப்புகள் 2, 4, 6 மற்றும் 8. இந்த மூன்றையும் நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டு இந்த நான்கையும் செஞ்சு பார்ப்போம். எது சரி அப்படின்னு பார்த்துடலாம். ஏ அதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? A difference B, A intersection B, இது ரெண்டும் ஈக்குவலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ டிஃபரன்ஸ் பி அப்படின்னா இரண்டு கணங்களையும் எழுதுங்க, நடுவுல மைனஸ் சிம்பிளா போடுங்க. ரெண்டுக்கும் பொதுவா இருக்க உறுப்புகளை முதல் கணத்துல அடிங்க. அடிச்சிட்டோம்னா முதல் கணத்துல என்ன மீதமோ அதுதான் ஆன்சர். அப்ப set of elements 1 and 3. அடுத்தது ஏ இன்டர்செக்ஷன் பி. இரண்டு கணங்களையும் எழுதுங்க, இன்டர்செக்ஷன் சிம்பிளை நடுவில் போடுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை மட்டும் எழுதுங்க, அதுதான் இன்டர்செக்ஷன். ஸோ இரண்டையும் நான்கையும் கணத்துக்குள்ள போடுங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடையும் ரைட் ஹேண்ட் சைடையும் கம்பேர் பண்ணுங்க. ஈக்குவலா இருக்கா? இல்லை. ஸோ ஏ டிஃபரன்ஸ் பி என்பது ஏ இன்டர்செக்ஷன் பி அல்ல. அப்போ முதல் கூற்று சரியானது அல்ல. இப்போ கூற்று பிக்கு வாங்க. அதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? A difference B equal to B difference A, இது சரியான்னு கேட்டிருக்காங்க. Left hand side A difference B, A கணம் முன்னாடி பி கணம் பின்னாடி. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் கணத்தில் அடிச்சிருங்க. ஸோ முதல் கணத்தில் மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் answer. So A difference B is a set of element 1 and 3. B difference ஏன்னா பி முன்னாடி ஏ பின்னாடி, டிஃபரன்ஸ் சிம்பிளை நடுவில் போடுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் முதல் கணத்தில் அடிச்சுட்டா முதல் கணத்தில் மீதம் இருக்கிறது 6ம் 8ம், அதை கணத்துக்குள்ள போடுங்க, அதுதான் B difference A. A difference பியையும் B difference ஏயையும் கம்பேர் பண்ணுங்க, ஈக்குவலா அது இல்லை. So A difference B, B difference A இது ரெண்டும் சமமானதல்ல. ஸோ இரண்டாவது கூற்றும் சரியல்ல.
கூற்று சிக்கு வாங்க. A union B whole dash, A dash union B dash, இது ரெண்டும் ஈக்குவலா அப்படின்னு கேட்குறாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் A union B whole dash, A union B கணம் ஏ எழுதியிருக்கிறோம், கணம் பியையும் எழுதிக்கிறோம். இந்த ரெண்டையும் யூனியன் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடியதை ஒரு தடவை எழுதணும், மிச்சம் இருக்கிறத அப்படியே சேர்த்து எழுதணும். ஸோ 1 2 3 4 6 8 இதுதான் ஏ யூனியன் பி. இப்போ A union B whole dash வேணும்னா யூனிவர்சல் செட்டில் ஏ யூனியன் பியை எலிமினேட் பண்ணணும். ஸோ யூனிவர்சல் செட்டை எழுதிக்கோங்க. அடுத்தது ஏ யூனியன் பி, பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் முதல் கணத்தில் அடிச்சுட்டா முதல் கணத்தில் மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகள் தான் answer. A union B whole dash is a set of elements 5 and 7. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு வாங்க. A dash universal set minus A. இதில் யூனிவர்சல் செட்டில் ஏ அப்படியே கழிச்சிருங்க. கழிச்சிட்டா யூனிவர்சல் செட்டில் மிச்சம் என்ன இருக்கு? 5 6 7 8 இந்த உறுப்புகளை கொண்ட கணம் தான் ஏ டேஷ். அடுத்தது B dash, universal set minus B. இரண்டு கணங்களையும் எழுதுங்க, நடுவில் மைனஸ் சிம்பிளை போடுங்க. பி அப்படியே யூனிவர்சல் செட்டில் எலிமினேட் பண்ணிட்டோம்னா யூனிவர்சல் செட்டில் மிச்சம் இருக்கிறது என்ன? அதாவது முதல் கணத்தில் மிச்சம் இருக்கிறது என்ன? 1 3 5 7. So B dash is a set of elements 1 3 5 மற்றும் 7. இப்போ இந்த கண்டுபிடித்த ரெண்டு கணங்களையும் யூனியன் பண்ணணும். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவையும் மீதமுள்ள உறுப்புகளை அப்படியேவும் எழுதணும். ஸோ பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன? 5 மற்றும் 7. மீதமுள்ள உறுப்புகள் 6 8 1 3. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடையும் ரைட் ஹேண்ட் சைடையும் கம்பேர் பண்ணுங்க, ஈக்குவலாக இல்லை. ஸோ இந்த கூற்றும் தவறானது. இப்போ அடுத்ததா A intersection B whole dash, A dash union B dash, இது ரெண்டும் ஈக்குவலா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலா இது சரிதான். இது டி மார்கன்ஸ் லான்னு சொல்லுவோம். ஹோல் டேஷ் போட்டோம்னா உள்ள இன்டர்செக்ஷன் இருந்தா யூனியன் ஆகும் தனித்தனியா பிரிக்கும் போது. இருந்தாலும் உதாரணங்களின் மூலமா இதை விளக்குவோம். ஏ இன்டர்செக்ஷன் பி, கணம் ஏயும் கணம் பியையும் எழுதிக்கோங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதினா போதும், 2 மற்றும் 4. இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. இப்போ A intersection B whole dash வேணும். யூனிவர்சல் செட்ல இருந்து ஏ இன்டர்செக்ஷன் பியை எலிமினேட் பண்ணணும். ஏ இன்டர்செக்ஷன் பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை யூனிவர்சல் செட்ல எலிமினேட் பண்ணுங்க. யூனிவர்சல் செட்ல, அதாவது முதல் கணத்துல மிச்சம் இருக்கிறது என்ன? 1 3 5 6 7 மற்றும் 8. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு வாங்க. A dash union B dash, A dash கண்டுபிடிக்கணும். Universal set minus A.
கணம் ஏயை அப்படியே யூனிவர்சல் செட்டில் எலிமினேட் பண்ணுங்க. மிச்சம் என்ன இருக்கு? 5 6 7 8. இதுதான் முதல் கணத்தில் மீதம். இதுதான் ஏ டேஷ். பி டேஷ்னா universal set minus B. Universal set minus பினா முதல்ல யூனிவர்சல் செட்டை எழுதுங்க. அடுத்ததா பி. பியை யூனிவர்சல் செட்டில் எலிமினேட் பண்ணுங்க. 1 3 5 7 இதுதான் ஆன்சராகவும் வரும். இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது A dash union B dash. ரெண்டையும் யூனியன் பண்ணுங்க. காமனாக இருக்கக்கூடிய உறுப்புகள் 5 மற்றும் 7. மீதம் உள்ளது சேர்த்து எழுதுங்க. A dash union B dash 1 3 5 6 7 மற்றும் 8. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவ்வளவுதான். இப்போ வலது பக்கமும் இடது பக்கமும் கம்பேர் பண்ணால் ஈக்குவலாக இருக்கா? இருக்கு. இது சரியான கூற்று. ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கலாமா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?